யா அல்லாஹ், நீ ரஹ்மான், நீ ரஹீம், நீ ஜப்பார், நீ ரஸாக், நீ மாலிக். யா அல்லாஹ், இந்த வருடம் சென்ற ஹாஜிமார்கள் அனைவர்களுடைய துவாக்களையும் கபூல் செய்ய அல்லாஹ். அவர்கள் கபூலாக்கப்பட்ட ஹாஜிகளாக அவர்கள் நாட்டிற்கு சுகத்துடன் திரும்பி வரும் பாக்கியத்தை தா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த வருடம் செல்லாதவர்களுக்கு அடுத்த வருடம் செல்வதற்கான நசீபை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அரஃபா நோன்பை நோற்கும் பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாவிகள், எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் தாய் தந்தையர்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், என் சொந்த பந்தங்களின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். என் சகோதரர்கள் சகோதரிகளின் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எல்லா முஸ்லிம் உம்மத்துகளுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் இறுதி முடிவை சிறப்பாக ஆக்கித்தாயா அல்லாஹ். உள்ளங்களை புரட்டுபவனே, உனது மார்க்கத்திலேயே என்ன எங்களது உள்ளங்களை திருப்பி விடு யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.